அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் பிறை 9 சஹர் சிந்தனையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கு இஸ்லாம் கூறிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது தான். இந்த பதிவு கேட்டாலே நிறைய பேருடைய பிரச்சனை தீந்துரும். கடன் பிரச்சனைக்கு எப்படிப்பட்ட அமல்களை நம்ம செய்யலாம், இன்னும் அல்லாஹ் ரசூல் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத விளங்கி கொள்ள முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை எல்லோருமே கேளுங்க. கடன் இம்மூன்றெழுத்தில் பலரின் மூச்சே நின்று போயுள்ளது. அந்த அளவு மிக கொடுமையானதாக தற்போதைய காலத்தில் இது மாறிவிட்டது. இன்னும் சொல்வதென்றால் எந்த அளவு செல்வம் இருக்குமோ அந்த அளவு கடனின் பால் அவன் தேவையுடையவனாக இருப்பதே உண்மை. மூச்சை நிறுத்தும் அளவிற்கு ஆனதற்கு காரணம் அதுவல்ல, மாறாக அதில் ஏற்படும் வட்டியாகும். ஆக கடன் பெறுவதையும் கடன் கொடுப்பதையும் இஸ்லாம் அங்கீகரித்திருப்பதுடன் பல சந்தர்ப்பங்களில் அதனை விவரித்தும் கூறியுள்ளது. கடன் பெறுவதை பற்றி ஒரு ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தாங்கள் ஏன் கடன் பெறுகிறீர்கள் என்று கேட்கப்பட அவர்கள், எவர் கடனை நிறைவேற்றும் எண்ணத்துடன் இருப்பாரோ அவருக்கு அல்லாஹ் தாலாவின் உதவி இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டுள்ளேன் என்று கூறினார்கள். கடன் கொடுப்பதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, தர்மம் செய்தால் 10 மடங்கு நன்மை, கடன் கொடுத்தால் 18 மடங்கு நன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடன் பெற்றவர்கள் கடனை நிறைவேற்றுவதில் தன்னாலான முயற்சிகள் அனைத்தையும் செய்ய வேண்டும். தன் உழைப்புகள், தொழில்கள், வியாபாரங்கள் போன்றவற்றை கையாள வேண்டும். இவ்விஷயங்களில் கடன் பெற்ற பலர் திருப்பி செலுத்த முயற்சிப்பதை கண்கூடாக நாம் காணலாம். ஆனால் இதையும் தாண்டி வேறொரு முயற்சி இருக்கிறது. அதில் பலர் கோட்டை விட்டுள்ளனர். அதுதான் இறைவனிடம் மன்றாடி பெறும் முயற்சி. எனவேதான் கடன் வாங்குவதை அங்கீகரித்த இஸ்லாம் அதற்கான தீர்வையும் பிரார்த்தனை என்ற வழிகளில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு அளித்துள்ளது. அமீருல் முஅமினீன் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இவ்வளவு தொகை செலுத்தினால் விடுதலை என விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்ட அடிமை ஒருவர் வந்து, என்னால் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை நிறைவேற்ற முடியாமல் ஆகிவிட்டது, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். அச்சமயம் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் உமக்கு சில வாசகங்களை கற்றுக் கொடுக்கிறேன், அவ்வாசகங்களை எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்து, உம்மீது சபீர் மலையின் அளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் தாலா கடனை நிறைவேற்றி வைப்பான் என்று கூறினார்கள். அதனை நீர் ஓதுவீராக என்று இந்த துஆவை ஓதி காண்பித்தார்கள். அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வக்னினி பி ஃபலலிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ்வே, ஹராமை விட்டும் என்னை காப்பாற்றி ஹலாலான ரிசுக்கை அளித்து என்னை போதுமாக்கி வை. உன்னை அன்றி பிறரிடம் தேவையாகுவதை விட்டும் என்னை உன் அருள் மூலம் ஈடேற்று என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். ஒரு மனிதர் உண்மை உள்ளத்துடன் இப்பிரார்த்தனையை செய்தால் அவர் கடன் கண்டிப்பாக நிறைவேறும். காலை மாலை 40 முறை ஓதினால் நல்லது. அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிற்குள் நுழைந்த போது அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்ற தோழர் வாடிய முகத்துடன் அமர்ந்திருப்பதைக் கண்டு, என்ன அபு உமாமா, இந்நேரத்தில் இங்கு என்று வினவினார்கள். அதற்கவர், அல்லாஹ் தாலாவின் தூதரே, கடன் அதிகமாகி பெரும் சிரமத்திற்குள் பீடிக்கப்பட்டுள்ளேன் என்று கூறினார். உடனே அல்லாஹ் தாலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உமக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கட்டுமா? அதனை ஓதினால் உன் சிரமங்கள் நீங்கும், கடன் நிறைவேறும் என்று கேட்க, அவசியம் கற்றுக் கொடுங்கள் என்று அத்தோழர் கூறினார். உடனே அல்லாஹ் தாலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதிக்கொள்ளும் என்று இந்த துஆவை ஓதி காட்டினார்கள். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக்க மினல் புஹ்லி வல் ஜுபுன் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹ்வே, நான் உன்னிடம் கவலைகள் துக்கங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் இயலாமை சோம்பலை விட்டும் பாதுகாவல் கோருகிறேன். மேலும் கஞ்சத்தனம் கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாவல் கோருகிறேன். மேலும் கடன் பழுவையும் மனிதர்களின் அடக்கு முறைகளையும் விட்டும் பாதுகாவல் கோருகிறேன். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் இதனை ஓத ஆரம்பித்ததும் அல்லாஹ் என் சிரமங்கள் கடன் அனைத்தையும் நீக்கிவிட்டான். இதனை காலை மாலை 33 தடவைகள் ஓதுவது அல்லாஹ்வின் அருளை பெறச் செய்யும் என்று கூறினார்கள். மற்றொரு ஹதீஸ், ஹல்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை ஜும்ஆ தினத்தன்று என்னை தேடினார்கள். ஜும்ஆ தொழுகைக்கு பின் என் வீட்டிற்கே வந்து, முஆதே, உம்மை இன்று நான் காணவில்லையே என்றார்கள். நான், அல்லாஹ் தாலாவின் தூதரே, நான் ஒரு யூதனுக்கு கடன் கொடுக்க வேண்டும். நான் தங்கள் சமூகத்திற்கு வர நினைத்த போது அவன் என்னை தடுத்து விட்டான் என்றேன். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உமக்கு துஆ கற்றுக் கொடுக்கிறேன். அதனை ஓதி வந்தால் உம்மீது சபீர் எனும் மலையின் அளவு கடன் இருப்பினும் அதனை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்று கூறியவர்களாக, முஆதே, அல்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைலி வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி வ துஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப். ரஹ்மானு துன்யா வல் ஆஹிரா வ ரஹீமஹுமா துஅதி மன் தஷாஉ மின்ஹுமா வ தும்னஉ மன் தஷாஉ இர்ஹம்ஹுமா ரஹ்மத்தன் துக்னினி பிஹா அன் ரஹ்மத்தின் மின் சிவாக். அல்லாஹ்வே, நீயே அரசர்களுக்கெல்லாம் அரசனாவாய். நீ நாடியோருக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ நாடியோரிடமிருந்து ஆட்சியை எடுக்கிறாய். நீ நாடியவருக்கு கண்ணியமளிக்கிறாய், நீ நாடியோரை இழிவடையச் செய்கிறாய். நலவெல்லாம் உன் கைவசமே உள்ளது. நீ அனைத்தின் மீதும் ஆற்றல் பெற்றவன். நீ பகலில் இரவை புகுத்துகிறாய், இரவை பகலில் புகுத்துகிறாய். உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை வெளியாக்குகிறாய், உயிருள்ளவற்றிலிருந்து உயிரற்றதை வெளியாக்குகிறாய். நீ நாடியோருக்கு கணக்கின்றி கொடுக்கிறாய். ஈருலக நாயனே, இரு உலகிலும் நீ நாடியோருக்கு வழங்குகிறாய், இரு உலகிலும் நீ நாடியோருக்கு தடுக்கின்றாய். நீ இன்றி பிறர் என் மீது இரக்கம் கொள்வதை விட்டும் தேவையுறச் செய்யக்கூடிய அளவு உன் கிருபையை எனக்களிப்பாயாக. நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஏழ்மையை நீக்கி எனக்கு செழிப்பை கொடு. என் கடனை நிறைவேற்று. உன் வணக்கத்தில் உன் பாதையில் போராடும் நிலையில் என்னை மரணிக்கச் செய் என்று கூறுவீராக என்றார்கள். இந்த துஆ மிகவும் சக்தி வாய்ந்த துஆவாகும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இதை ஒரு முறை ஓதினால் கூட நமது அனைத்து கடனையும் அல்லாஹ் லேசாக்கி விடுவான். ஒரு மனிதன் தனக்கு நிகழக்கூடிய இக்கட்டான ஒரு நிலையில் பிற மனிதர்களிடம் கடன் வாங்குவதை இஸ்லாம் அங்கீகரித்துள்ளது. இருந்தாலும் இந்த கடன் சுமைகள் அதிகரிக்கின்ற பொழுது மனிதர்களுக்கு அதுவும் ஒரு பெரும் சுமையாக மாறிவிடுகின்றது. ஆகவே கடன் சுமைகளிலிருந்து நீங்குவதற்கு அல்லாஹ்வின் தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான அழகான ஒரு துஆவை கற்றுத்தந்துள்ளார்கள். அது என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன். அல்லாஹ்வே, கடன் சுமை அதிகரித்தல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். மற்றொரு ஹதீஸ், ஹல்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒருமுறை என் தந்தையார் ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் வந்து, எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுத்தந்துள்ளார்கள் என்றார்கள். நான் என்ன துஆ என்று கேட்க, அது ஹல்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆவாகும். ஒருவருக்கு மலையளவு தங்கம் கடனாக இருந்தாலும் அவர் இந்த வார்த்தைகள் மூலம் துஆ கேட்டால் அல்லாஹ் தஆலா அதனை நிறைவேற்றுவான் என்றார்கள். அந்த துஆவானது, அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி வ காஷிஃபல் கர்பி முஜீபத் தஅவத்தில் முல்தர்ரீன ரஹ்மானு துன்யா வல் ஆஹிரா அன்த ரஹ்மானி ஃபர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னினி பிஹா அம்மன் சிவாக். அல்லாஹுவே, கவலைகளை நீக்குபவனே, துக்கங்களை அகற்றுபவனே, திக்கற்றவர்களின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவனே, இம்மை மறுமையின் அளவற்ற அருளாளனே, ஈருலகின் நிகரற்ற அன்புடையோனே, நீயே எனக்கு கிருபை செய்பவன். உன்னையல்லாது பிறர் என் மீது இரக்கப்படுவதை விட்டும் தேவையுறையச் செய்யும் அளவு என் மீது நீ அருள் புரிவாயாக. இன்னும் பல துஆக்கள் இருக்கிறது. அதற்கு முன் என்ன இப்படியெல்லாம் துஆ செய்துவிட்டால் வாங்கிய கடன் தானாக அடைந்து விடுமா? நாம் முயற்சி செய்து சம்பாதித்தால் தானே அடைக்க முடியும் என்றெல்லாம் மனதில் ஊசலாட்டம் எழலாம். ஆனால் உண்மை என்னவெனில், மனிதன் எவ்வளவு பெரிய முயற்சி செய்தாலும் அவனின் முயற்சியை மிகைக்கும் பல விஷயங்கள் அவனை கடனாளியாகவே வைத்துவிடும். வல்ல அல்லாஹ் தாலாவின் உதவியின்றி எம் முயற்சியும் பயனளிக்காது. எனவே நாம் இந்த துஆக்களை கேட்டு பெற வேண்டும். அதுபோல் பலர் இந்த துஆக்களை ஓதியும் தங்களுக்கு எந்த பயனும் ஏற்படவில்லையே என்றெண்ணலாம். ஆனால் இந்த துஆக்களை ஓதுவது என்பது வெறும் உதட்டை அசைத்து நாவால் மொழிவதல்ல. மாறாக ஓதுவதன் நோக்கம் கேட்டு பெறுவது. அதாவது வல்ல அல்லாஹ்விடம் தம் இயலாமையை வெளிப்படுத்தி அவனின் வல்லமையை ஏற்றுக்கொண்டு அவனையன்றி எனக்கு யாரும் இல்லை என்பதை மனதில் கொண்டு இந்த இறைஞ்சுதலை அவன் ஏற்பான் என்று உறுதி கொண்டு கண்டிப்பாக இதன் மூலம் என் கடன்கள், கஷ்டங்கள், இன்ன பிற விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று முழுமையான முறையில் நம்பி கேட்டு பெறுவதாகும். இத்தகைய முறையில் நாம் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு சான்றாக பல சம்பவங்கள் உள்ளன. முன்னால் குறிப்பிட்ட துஆவை அறிவித்த பின்னர் ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு சில கடன்கள் இருந்தன. கடன் எனக்கு கஷ்டமானதாகவே இருந்தது. எனவே நான் அல்லாஹ்விடம் இந்த துஆவை கொண்டு இறைஞ்சினேன். அல்லாஹ் என் கடன்கள் முழுவதும் அடையும் அளவிற்கு எனக்கு அருள் புரிந்தான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஹல்ரத் அஸ்மா பின்த் உமைஸ் அவர்களுக்கு ஒரு தீனாரும் 3 திர்ஹங்களும் கடன் பட்டிருந்தேன். அவர்கள் எப்போதாவது என்னிடம் வந்தால் அவர்களின் முகத்தில் விழிக்க எனக்கு அசிங்கமாக இருக்கும். ஏனெனில் அதை நிறைவேற்றும் வழியற்று இருந்தேன். பின்னர் இந்த துஆவை கொண்டு நான் துஆ செய்தேன். கொஞ்ச நேரம் கழித்து அதற்குள் அல்லாஹ் தாலாவின் கிருபை வந்துவிட்டது. வந்த பணம் தர்மமும் அல்ல, வாரிசுரிமையும் அல்ல. ஆக அல்லாஹ் தாலா என் கடனை நிறைவேற்றிவிட்டான். நான் என் குடும்பத்தாருக்கு நிறைய பங்கிட்டு கொடுத்தேன். என் சகோதரர் அப்துல் ரஹ்மானின் மகளுக்கு நகைகளும் செய்தேன். அப்படியும் நிறைய மீதம் இருந்தது.
இந்த துஆவை மனனமிடுவது, அதன் கருத்துக்களை நினைவில் கொள்வது கடினமா என்ன? இது இலகுவிற்கான சாவியாகும். அல்லாஹ்வின் கிருபையின் மீது உறுதி ஏற்பட்டுவிட்டால் அதன் பலனை கண்கூடாக காணலாம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் கடன் இல்லாத வாழ்க்கையை நமக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்கும் இன்னும் முஃமினான மக்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.